ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கரூரில் நடந்த விஷயத்தை பற்றி நிறைய பேர் பார்த்துருப்போம். ஸோ ரொம்ப கஷ்டமாகவும் ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாகவும் இருந்தது. நிறைய குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், பசங்க எல்லாருமே வந்து அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் விஜய் அண்ணாவை தான் வந்து அவர் வந்தனால இப்படி, இவர் வந்தனால இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு தகுதியான பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ உயிரிழப்பு வந்து நடந்திருக்காது அப்படின்றது எல்லாத்தோட கருத்துமா இருக்குது. சில சில பேர்லாம் சொல்கிறாங்க, ஆம்புலன்ஸ் எல்லாம் சும்மாவே போயிட்டு இருந்துச்சு, எதுக்கு எதுக்கு அந்த ஹைப்பை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போன இதில் வந்து ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. என்னென்னா, ஆட்சியில் இருக்கிற கட்சி வந்துட்டு மீட்டிங் நடத்தும் போது எவ்வளோ நீட்டாக இருக்குது, சேரெல்லாம் எப்படி இருக்குது, சுற்றி இருக்கிற சரௌண்டிங் எப்படி இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த கட்சியில் இருக்கிற மீட்டிங்கில் ஆட்கள் கம்மியாக தான் வந்தாங்க. ஆனாலுமே அங்கே வந்து கிரவுண்டு எவ்வளோ பெரிய கிரவுண்டு, எவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ இதாக இருந்தது. ஆனால் விஜய் அண்ணாக்கு எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்றது நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சும் தகுதியான இடம் கொடுக்காதது யார் தப்பு அப்படின்றது தெரியல. ஸோ அவ்வளோ கூட்டம் வரும்னு தெரிஞ்சும் நீங்கள் இந்த இடத்துல தான் மீட்டிங் வைக்கணும், இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்துலையுமே நியாயம் இல்லை. ஸோ விஜய் அண்ணா வரனால என்ன பிரச்சனை அப்படின்னு தெரில. அவ்வளோ அவர் அவர் ஏன் இவ்வளோ காயப்படுத்தி இவ்வளோ கஷ்டப்படுத்தி அவரை பண்ணுறீங்க அப்படின்றதும் புரியல. அவரை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அழுக தான் வருது, என்னண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அண்ணாக்காக எல்லாருமே நிற்கிறோம், எப்போவும் நிற்போம். யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றது கடவுளுக்கு தான் தெரியும். கரெக்டான பாதுகாப்பு, கரெக்டான போலீஸ் எல்லாமே அங்கே இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சாதாரண சின்ன கூட்டத்துக்கே அவ்வளோ போலீஸ் வரும். இங்கே எவ்வளோ க்ரௌடு பார்த்தா அப்படியே மொய் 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 மொய்னு அவ்வளோ க்ரௌடு. இப்போ எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருந்திருக்கணும், ஏன் இல்லை? நிறைய பேர் சொல்கிறாங்க பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ குடைச்சல் கொடுத்தும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. பட் அதெல்லாம் பார்க்கும்போது உயிர் தான் போய்க்கிட்டே இருக்குது. ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக வந்து அண்ணாக்காக எல்லாருமே நிற்கிறோம். யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் இவ்வளோ உயிர், இவ்வளோ கர்ப்பிணி பெண்கள்லாம் இறக்கும்போது நமக்கு கேட்கும் போதே அவ்வளோ இருக்குது அப்படிங்கும்போது விஜய் அண்ணாவை யோசிச்சு பாருங்கள், நம்மளால் இத்தனை பேர் இதாயிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ ப்ளீஸ், அவர் ஒன்றும் காசு பணம் இல்லாமல் அரசியலுக்கு வர்ற ஆள் கிடையாது. நமக்கு இத்தனை வருஷம் நமக்காக நின்ன ரசிகர்களுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தினால தான் வந்து ஆட்சிக்கு வராரு. அவர் ஏன் இந்த அளவுக்கு பண்ணுறீங்க அப்படின்றது தெரியல. ஸோ அண்ணாக்காக நாங்கள் எல்லோரும் நிற்கிறோம், நிற்போம். கண்டிப்பாக வந்து கடவுள்கிட்ட விட்டாச்சு, கடவுள் பார்த்துப்பார் எல்லாத்தையும்.